காவியம் பாடவா காதலே.
நேத்து முழுக்க இந்த தொப்பி மண்டையும் வீட்டு பக்கமே வரல. போன் போட்டா வெளியே இருக்கேங்க. அப்படி எந்த ஊருக்கு போயிட்டான் வெளியே? அவ வீட்டுல தான் போய் தங்கியிருப்பான். நான் ஒரு நாள் இந்த வீட்டுல இல்லைன்னா காடு பறந்துறியா. அப்போ நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு போனதுல இருந்தே இவன் அங்கதான் போய் தங்கிட்டு இருந்திருக்கான். என்கிட்ட தான் நடிச்சுக்கிட்டு இங்கதான் இருக்கே இருக்கேன்னு இருக்கான். துணி கடையில மட்டும் இவனை எதர்ச்சியா பார்க்கலன்னா என்ன நடந்திருக்கும்? ஏன்னா இவன் அவ கூட தான் உட்காந்துட்டு கும்மி அடிச்சிட்டு கிடந்திருப்பான். நான் இவனை நம்பிட்டு என் அண்ணன் வீட்டுல கிடந்திருப்பேன். இனி ஒரு நிமிஷம் கூட இவனை பிரிச்சு நான் இருக்க கூடாது. எங்க போனாலும் நாய்க்கு சங்கிலி கட்டின மாதிரி தான் இழுத்துட்டு போனேன் இவனை. பிரியா அவுத்து விட்டோம், எந்த ஆளையாவது போயிருவான். இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும். எங்க நான் சுத்தினாலும் இங்க தானே வரணும். பாத்துக்கிட்டே அவனை. போன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் வரான் அவன்.
ஐயோ, ரொம்ப கோவமா இருக்க போல இருக்கே. செத்தான் குருசாமி, புரட்டி புரட்டி அடிப்பாளே.
யோ, என்னையா வந்துட்டு அணக்கு இல்லாம நின்னுட்டு இருக்கா?
ஒன்னும் இல்ல ராசாத்தி.
எங்கேயா போயிருந்தா? நேத்து முழுக்க எதுக்கு வீட்டுக்கு வரல?
அது வந்து ராசாத்தி,
துணி கடையிலே தங்கிட்டியோ?
இல்ல ராசாத்தி, துணி கடையை தான் பத்து மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்கல்ல, அதுக்கு மேல அங்க எப்படி தங்க முடியும்?
வேற எங்கேயோ தங்கி இருந்தீரு?
அது என்னோட நண்பன் ஆரோக்கியசாமி இருக்கான்ல, அவன் வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தானா, அதான் என்ன வேலைன்னு கேட்க போயிருந்தேன்.
ராத்திரியில எங்க போய் உமக்கு வேலை தராவ?
ராத்திரியில ராசாத்தி, இன்னைக்கு காலையில தான் கேட்டுட்டு இப்போ வரேன்.
ராத்திரி எங்க தங்கி இருந்தீரு?
ஆரோக்கியசாமி கூட.
அவர் பொண்டாட்டி என்ன அவரை விட்டுட்டு போயிட்டாளோ? நீர் போய் தங்கி இருக்கீர் கூட?
இல்ல ராசாத்தி, நான் அவன் வீட்டுல தங்கியிருந்தேன்.
எதுக்கியா?
காலையில நானும் அவனும் தான் ஒன்னா வேலை தேடி போகணும் ராசாத்தி.
கிடைச்சிட்டா?
திரும்பவும் இன்னைக்கு ராத்திரி வர சொல்லியிருக்காவ.
ஓஹோ, அப்படி போதும். இப்படி ராத்திரி ராத்திரி தான் நீர் வேலைக்கு போனா காலை உடைச்சு வீட்டிலே படுக்க வச்சிருவேன். நீர் உழைச்சு போட்டதே எங்களுக்கு போதும்.
ராத்திரி வேலை இல்ல ராசாத்தி, இன்னொரு தடவை போய் கேட்க போகணும்.
நீர் எங்க போய் கேட்டிருப்பீரு, எங்க தங்கி இருப்பீருன்னு எனக்கு தெரியும். இனி காலை தூக்கி வெளியே வச்சியே காலை இருக்காது, இந்த தொப்பியே இருக்காது. சே, உமக்கு அசிங்கமா இல்ல? நம்ம பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்து நம்ம வீட்டுக்கு மருமக வந்தாச்சு. இப்படி அங்க போய் உட்கார்ந்துட்டு வந்தா அவரு உன்னைய பத்தி என்னைய நினைப்பாரு?
நான் அங்க போல ராசாத்தி.
பேசாதையா, எனக்கு எல்லாம் தெரியும். வா, இன்னைக்கு கிரைண்டர்ல போட்டு உன் மேல ஆட்டிறியே. எம்மாடி மருமவளே,
என்னத்த?
இது எல்லாம் உனக்கு தாம்மா கொண்டு வந்திருக்கேன்.
என்னத்த நகை பாக்ஸ் மாதிரி இருக்கு?
நகை பாக்ஸ் தாம்மா. நீ நகை கேட்டல்ல, அதான் என் நகையை எடுத்துட்டு வந்திருக்கேன். வாழைக்காப்பு ஃபங்க்ஷன்ல இதைய போட்டுக்கம்மா. காவடிங்கெல்லாம் வாங்காண்டா.
ம் அப்படியாத்த?
ஆமாம்மா, நகை போடணும்னு ஆசைப்பட்டல்ல, உனக்காக தாம்மா கொண்டு வந்திருக்கேன். இந்த வாங்கிக்க.
எத்த ஃபங்க்ஷன்ல நீங்களும் போடுவீங்களா உங்களுக்கு?
அது ரெண்டு செயின் எடுத்து வச்சிருக்கேன். அது மட்டும் நம்ம போட்டா போதாதாங்க. உனக்கு தான் வாழைக்காப்பு, நீ கழுத்து நிறைய நகை போட்டிருந்தா தானே நல்லா இருக்கும். இந்தம்மா வாங்கிக்க.
ம் தாங்கத்த.
நிறுத்துங்க.
இங்க என்ன கல்யாணம் நடக்குது, நிறுத்துங்கன்ட்டு ஓடி வரா?
என்ன கோமரி, போசு கொடுத்துட்டு நிக்கியே என்ன?
ஏத்தே, நீங்க செய்தது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
அப்படி என்ன நியாயம் இல்லாத செயல் செஞ்சுப்புட்டேன்?
உங்க நகை மொத்தத்தை எடுத்துட்டு வந்து இவட்ட கொடுக்குறீங்களே, எதுக்கு தேய்? நானும் இந்த வீட்டு மருமக தானே, எனக்கு ஏன் தெரில? நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு தேய். ஒரு கண்ணில் சுண்ணாம்பே ஒரு கண்ணில் வெண்ணையும் தடவிட்டியே தேய்.
நான் சுண்ணாம்பையும் தடவையில வெண்ணையும் தடவையில. அவ வாழைக்காப்புக்கு போடியதுக்கு நகை இல்லைன்னு சொன்னா அதுக்கு தான் கொடுத்துருக்கேன். பேர வாங்கிட்டு போய் நான் என் பீரோல்ல வச்சிருவேன். இப்போ பங்கு சங்கு போடுறதுக்கு மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இதுக்கு எதுக்கு ஓடி வந்து தடுத்துட்டு நிக்கா?
ஏத்தேய், அப்படின்னா கூட அவளுக்கு பாதி எனக்கு பாதி தந்துருக்கலாம்ல. அது என்ன இவ்வளோ நகை அவட்டே கொடுக்குறிய?
கோமரி, வாங்கிட்ட நகை இல்லையாங்க? நீ என்ன இருபத்தஞ்சு பவுன் நகை கிட்ட வச்சிருக்கல்ல, பேர என்ன கோமரி? ஒண்ணுமே இல்லாத மாதிரி வந்து கேள்வி கேட்க வந்துட்டா. அவ மாசமா இருக்கா, பங்கு சந்தையில போடியதுக்கு நகை இல்லையேன்னு கேட்டா. அதுக்கு தான் என் நகையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கேன்.
அப்படி இருந்தா கூட எனக்கு பாதி தந்துட்டு தானே அவளுக்கு கொடுத்துருக்கணும் தேய். நான் யாரு? இந்த வீட்டுக்கு மூத்த மருமக.
கோமரி, பதினஞ்சு பவுன் உனக்கு நான் வாங்கி போட்டு தான் இந்த வீட்டுக்கு மருமவளாவே கூட்டிட்டு வந்திருக்கேன். அத முதல்ல மனசுல ஞாபகம் வச்சுக்க. அவளுக்கு நான் ஒண்ணுமே வாங்கி கொடுத்தது கிடையாது. இந்த நகை கூட போட்டுக்கிறதுக்கு தான் நான் கொடுத்திருக்கேன். பங்கு சந்தையில ஒரு நாற்பது பவுன் நகை கூட கழுத்துல இல்லைன்னா எப்படி இருக்கும் கோமரி? நல்லா இருக்குமா? நீ இருபது இருபத்தஞ்சு பவுன் நகையை போட்டுட்டு மினுக்கிட்டு நிப்பா. இந்த பிள்ளை ஒண்ணுமே இல்லாம நிக்கணுமா? இதுல இருந்து ஒரு குண்டுமணி நகை கூட உனக்கு தர முடியாது. வாங்கிட்டே இருக்க நகையை மட்டும் போட்டுட்டு வந்தா போதும்.
இல்ல தேய், உங்க நகை எனக்கும் தானே சொந்தம், அதுக்கு தான் கேட்க வந்தேன்.
சொன்னேன்னே சொன்னேன்னே, அதுக்குன்னு மொத்தத்தையும் இப்பவே எல்லாருக்கும் தந்துட்டு நான் சும்மா இருக்க முடியாது. அது அதுக்குன்னு ஒரு காலம் வரும், அன்னைக்கு பாத்துக்கிடுவோம். அது மட்டும் இல்லாம ஏற்கனவே உனக்கு ஒரு பதினஞ்சு பவுன் தந்தாச்சு, அது ஞாபகத்துல இருக்கட்டும்.
சரி தேய், எனக்கு இருந்தாலும் நெத்தி சுட்டியும் ஒட்டியானமும் இல்லை, அதான் உங்ககிட்ட கேட்கலான்னு இருந்தேன் தேய். இந்த நகையில் ரெண்டு தந்தியில் நான் கடையில் கொண்டு போட்டுட்டு அதை வாங்கிக்கிடுவேன்.
நல்லா வாங்குவா கோமரி, என்கிட்ட ரெண்டு அறுப்பு தான் வாங்க போற. ஆமா, நான் நகையை எடுத்துட்டு வந்த விஷயமே உனக்கு தெரியாது. ரூம்ல தான் படுத்து கிடந்த. எப்படி அதுக்குள்ள இங்க குதிச்சுக்கிட்டு ஓடி வந்த நீ?
அது எனக்கு செல்லம்மா சித்தி தான் சொன்னா, உன் நகையெல்லாம் கொண்டு போய் அங்கே கொடுக்காவ நீ நீயும் பாதி கேட்டு வாங்கினவ, அதான் ஓடி வந்தேன் தேய்.
செல்லம்மா வர வர சரியில்லை, குடும்பத்துக்குள்ள குழப்பம் தான் உண்டாக்கிட்டு திரிய. கோமரி வாங்கிட்டு இருக்க நகையை மட்டும் போடு போ. வேற எது வேணும்னா உன் புருஷன்கிட்ட போய் கேளு. இவகிட்ட கொடுத்திருக்க நகையை யாரும் தொடக்கூடாது. எம்மாடி மார்மாவளே, இத கொண்டு போய் பத்திரமா வச்சுட்டு பங்கசனுக்கு போட்டுட்டு என்கிட்ட திரும்ப தந்துருமா?
ஆ சரி அத்தை.
கோமரி என்ன முழிச்சிட்டே நிக்க? வா வந்து வேலையை பாரு.
ஆ என்ன ஏதாவது கொடுத்துடக்கூடாதுன்னு தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
இதுல மட்டும் நல்ல விவரமா இரு. எனக்கு நிறைய வேணும், அவளுக்கு கம்மியா தான் கொடுக்கணும்னு. வேலையில நான் நிறைய வேலை செய்ய, நான் மூத்த மருமகன் சொல்லிடுறேன், பாத்துருவான்.
அது வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன் தேய். அவள் எங்கே வேலை செய்யா? அப்படி பார்க்க போனா எல்லா நகையும் நீங்கள் எனக்கு தான் தரணும்.
நான் கூட உன்னை ஏப்ப சாப்பையா விவரம் இல்லாம தான் இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா நீ இவளுக்கு மேலேயும் தான் இருக்க. வா கோமரி.
ஏ டோப்ப மாட்டேன், அத்தை பாச பொங்கலை ஓவர உன் மேலே வைக்காமல எதுக்கு?
ஆ அதை அவியிட்ட போய் கேளு.
சரி டோப்பா மாட்டேன், நான் பிறகு கேட்டுக்கிட்டே இந்த நகையெல்லாம் திறந்து காட்டு.
காட்ட மாட்டேன்.
ஏ டோப்பா மாட்டேன், கொஞ்சம் திறந்து காட்டா எல்லா நகையும் எப்படி இருக்குன்னு நானும் பார்த்துக்கிட்டே. புது டிசைனா பழைய டிசைனானு பார்த்துருவான். இது வரைக்கும் அத்தை நகை எல்லா நகையும் நான் மொத்தமாக பார்த்ததே இல்லை. ஒன்று ரெண்டு தான் இவ போடும்போது பார்த்துருக்கேன். தோற டோப்பா மாட்டேன், நான் திறக்கட்டுமா?
ம் சரி, நானே திறக்கேன். நானும் இது வரைக்கும் திறந்து பார்த்ததே இல்லை. குழந்தை இதை பார்த்தியா, நல்லா இருக்குல்ல?
ஐ சூப்பராக இருக்கே. ஏ டோப்பா மண்டை, இது உன் கழுத்துக்கெல்லாம் சேராது, ஏன்டா தாயா?
சரி, இதுக்கு தான் உன்ட்ட காட்ட மாட்டேன்னு சொன்னேன். ஓடி போயிரு, இதுக்கு மேலே உன்னை காட்ட முடியாது.
டோப்பா மண்டை, நீ ரொம்ப தான் பண்ணியா? எல்லாத்தையும் திறந்து காட்டினா தான் பார்த்துட்டு போவேன்.
கேட்க மாட்டேன்னு சொல்லி அப்பதான் காட்டுவேன். இது அத்தை நகை, நானே போட்டுட்டா வீட்டுக்கு கொடுத்துடணும். ஏதாவது ஒன்று தொலைஞ்சாலும் அவ்வளோதானா?
சரி டோப்பா மண்டை, நான் எடுத்துட்டுலாம் போக மாட்டேன், காட்டு.
குதிரவாலு வா வீட்டுக்கு போவோம். எதுக்கு இப்படி பண்றா? இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் வீட்டை விட்டா போவாங்க.
உங்க அம்மா என்ன சொன்னாவ? நீ சோம்பேறின்னு சொல்லியாவ. என்னைக்கு நான் சோம்பேறியா இருந்தேன்? என்கிட்ட வேலை சொன்னதுல இருந்து நான் செஞ்சுட்டு தானே இருக்கேன். எப்படி அவைய இப்படி சொல்லலாம்? அது மட்டும் இல்லாம வேலை செய்யறதா இருந்தா வீட்டுல இருக்க சொல்லி, இல்லைன்னா போக சொல்லுன்னு சொல்லியாவ. அதனாலதான் பையன் தூக்கிட்டு வந்தேன். இதுக்கு மேல அவிய கூட என்னால இருக்க முடியாது. நீ வேற வீட்டை பார்த்துட்டு என்னைய வந்து கூப்பிடு. இல்லைனா எங்க அம்மா வீடு பெரிய வீடு தான், அங்க போய் இருக்கலாம் வா.
ரோட்ல நின்றுட்டு இப்படி சண்டை போடுறது நல்லாவா இருக்கு? எதா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம் வா.
வர முடியாது. நீ வேணா என் கூட வா, எங்க வீட்டுக்கு போவோம்.
எங்க அப்பா அம்மாக்கு நான் ஒரே ஒரு பையன், எப்படி அவங்கள விட்டுட்டு வர முடியும்?
எங்க அப்பா அம்மா மட்டும் என்ன பத்து பிள்ளைய பெற்று வச்சிருக்காவ. நானும் எங்க வீட்டுல ஒரே பிள்ளை தான். நானும் இனி எங்க அப்பா அம்மா விட்டுட்டு வர முடியாது.
என்ன பேசுறான்னு புரிஞ்சுதான் பேசுறியா நீ? நான் எப்படி உங்க வீட்டுல வந்து இருக்க முடியும்?
நான் மட்டும் எப்படி உங்க வீட்டுல வந்து இருக்க முடியும்? உங்க அம்மா எப்ப பார்த்தாலும் ஏசிட்டே இருக்காவ.
வேலை செஞ்சாலும் செஞ்சான்னு சொல்ல மாட்டாவ. அப்படி இருக்கும்போது என்னமே என்னால் அங்கே இருக்க முடியாது. நீ வேணா எங்க வீட்டில் வந்து இருந்து பாரு. எங்க அப்பா அம்மாவை நீ ஏசி ஆகலான்னு பார்ப்போம். அப்படி ஏசினாவனா நம்ம ரெண்டு பேரும் தனி கொடுத்துன்னு போவோம்.
நீ பேசுறதெல்லாம் கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லை. ஒரு பொண்ணு புருஷன் வீட்டில் தான் வந்து வாழணும். புருஷன் பொண்டாட்டியோட அப்பா அம்மா வீட்டில் போய் வாழ முடியாது.
அப்படிலாம் எந்த ரூல்ஸும் கிடையாது. எங்க நிம்மதி இருக்கோ அங்கே வாழ்ந்த போதும். எனக்கு உங்க வீட்டில் நிம்மதி கிடையாது. நீ வேணா எங்க வீட்டில் வந்து இரு. அங்க உனக்கு நிம்மதி கிடைக்கலன்னா நம்ம ரெண்டு பேரும் தனியா போய் இருப்போம். ஒரு மனுஷன் வாழ்றதே கொஞ்ச நாள். அந்த வாழ்க்கையும் நிம்மதியா வாழணும். நிம்மதி இல்லைன்னா அந்த இடத்துல இருக்க முடியாது. நான் சொல்றது உனக்கு புரிஞ்சுதுன்னா என் கூட வா, இல்லைன்னா உங்க வீட்டுக்கு போ.
நீ பேசுறத யார்கிட்ட வேணாலும் சொல்லி பாரு, யாருமே ஒத்துக்கிட மாட்டாவ. நான் சொல்றது கேளு, நம்ம வீட்டுக்கு போலாம் வா.
அது ஒன்றும் நம்ம வீடு இல்லை, உங்க அம்மா வீடு. நாங்க வர முடியாது, நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
உங்க அம்மா என்ன உங்க வீட்லயே இருக்காங்க?
எங்க அத்தை வீட்டில் இருக்காங்க, இருந்துட்டு போட்டோம். நானும் அங்கேயே போறேன். எனக்கு எங்க வீடு வேற எங்க அத்தை வீடு வேற எல்லாம் கிடையாது. ரெண்டும் ஒன்று தான். ஆனா உங்க வீட்டில் என்னால் இருக்கவே முடியாது. அதுவும் உங்க அம்மா மாதிரி ஆள் கூட யாருமே இருக்க முடியாது. நான் போறேன்.
ஏய் குதிரவாளே, வீடு வரைக்குமாவது வந்து விட்டுட்டு வரேன்.
ஒன்றும் வேண்டாம், எனக்கு போக தெரியும்.
இவளை மட்டும் திருத்தவே முடியாது. அடம் பிடிச்சிட்டான்னா அதான் சரின்னு நிப்பா. எத்தனை நாளைக்கு தான் இப்படி இருக்கான்னு பார்ப்போம். இவ அப்பா மீசக்காரர் ஃபோன் போட்டுட்டு அவர்கிட்ட பேசிக்கிடி. பா, மனுஷனுக்கு கல்யாணம் முடிச்சாலும் நிம்மதி இல்லை, கல்யாணம் முடிக்கலனாலும் நிம்மதி இல்லை, எப்பவுமே நிம்மதி இல்லை.
எம்மா எம்மா எம்மா. அனுஷ்கம்மா, என்னம்மா திடீர்னு வந்திருக்கா? அம்மா, என் வீட்டில் மாமியார் இருக்குல்ல, அது இருக்க இடத்துல மனுஷ குடும்பம் நடத்த முடியாது. அதனால நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அனுஷ்காமா எதுக்கு மாடி பண்ணா? மாப்பிள்ளை என்ன நினைப்பாவே? அவன் பஸ் ஸ்டாப் வரைக்கும் வந்து கெஞ்சிட்டு தான் போறான். நான் தான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இதுக்கு மேல என்னால் அங்கே போக முடியாதுமா. தனி கொடுத்து வச்சா நான் வேணா அங்கே போய் இருக்க, இல்லைன்னா போக முடியாது. அந்த பொம்பளை பேசுகிற பேச்சு ஒரு கணக்கு இல்லை. எப்படி தெரியுமா பேசுது, ரொம்ப மோசமா பேசுதுமா. என்னைய அனுஷ்கான்னு கூப்பிடாம சோம்பேறின்னு பேர் வச்சு கூப்பிடுது. ஐயோ ஆமாம்மா, இந்த மாதிரி ஆள் இருக்க இடத்துலலாம் என்னால் இருக்க முடியாது. ஒரு மருமகளை பேசுகிற வார்த்தையே இது. எனக்கு அவங்கள சுத்தமாக பிடிக்கல இப்பெல்லாம். முதல்ல எப்படி தெரியுமா பாசமாக இருப்பாங்க. என்னைக்கு அவங்கள வந்து அடிச்சிங்களோ அன்னையிலேருந்து மாறிட்டாங்க, அப்படி பேய் பிடிச்ச மாதிரி. அனுஷ்காமா, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதானம்மா. எவ்வளோமா அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது? எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணாலும் அவங்க நல்லவான்னு சொல்லவே மாட்டாங்க. வீட்டில் வேலை செஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க இருக்க இடத்துல என்னால் இதுக்கு மேலே போய் இருக்க முடியாது. அவங்ககிட்ட தனியாக வீடு பாரு வேணா வந்து இருக்கேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அப்படி இல்லைன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு வா, அங்கே இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இதுக்கு மேலே முடிவு அவன் கையில்.